தாமரை இல்லைன்னா இப்ப Tamil Nadu ஏ இல்லைன்ற மாதிரி நிலைமையில இருக்கோம் நம்ம. டிஎம்கே ஆட்சியை முதல்ல அப்புறப்படுத்தணும்பா. அப்புறப்படுத்தினாதான் மக்களுக்கே விடியல். குடும்ப அரசியலே வேண்டான்னு நாங்க வெறுக்கிறோம். அப்பா, பிள்ளை, மகன், தாத்தா, பேரன் இவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. இது ஐயா பீரியட்ல இருந்து இவங்க கொள்ள கொள்ள சம கொள்ள மொத்த இந்தியாவுமே சுருட்டி அவங்க பாக்கெட்ல வச்சிருக்காங்க. மக்களுக்கு விடியாத ஆட்சியை கொடுத்துட்டு விடியல் அரசாம் பிரமாதமா பேசுறாங்க. மக்கள் எல்லாரும் வந்து நெகட்டிவா பேசினாலும் கடைசியில தாமரைக்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த திமுக காரன் வந்து நீ வந்த ஒரு வருஷத்துல மக்களுக்கு எதுவுமே செய்யல. எல்லா மக்களும் துன்பத்துல இருக்கிறாங்க. யாரையாவது கேட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை நாங்க மூடிட்டு தான் மறுவேலை பார்ப்போம்னு சொல்றாங்க. என்ன செஞ்சாங்க? யாருக்கு என்ன உபயோகமா செஞ்சாங்க? டாஸ்மாக ஓபன் பண்ணி எல்லா வீட்டுக்காரனும் குடி குடின்னு போதையில இருந்த எங்க வீட்டுல வேலை செய்யற அம்மாவே பாவம் தொல்லையில காசை புடுங்கிட்டு போயிடுறான், தாலி அத்துட்டு போயிடுறான். இந்த டிஎம்கேனால எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரைவா எதிர்பார்க்கறாங்க. அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, சூப்பரா எல்லாம் பண்றாரு. அவர் வழியா மக்கள் போறாங்க. இப்ப ஹிந்து கோவில் எல்லாம் இடிக்கிறாங்க. எத்தனை இப்ப கோவில் இடிச்சு இடிச்சு நாசம் பண்ணிருக்காங்க. இந்துக்கள்னா இடிச்சா வேணா? எல்லா இந்துக்களும் ஒன்னா சேர்ந்து கோயில்கள் எல்லாம் மீட்டுட்டு வரோம். இப்ப நாடு திருந்திக்கிட்டு வருது. எல்லாத்தையும் நாங்களும் செய்துக்கிட்டு தான் வரோம். விரைவில் மாற்றம் இருக்கு. தாமரை மலர்ந்து விட்டது. ஏற்கனவே மலர்ந்த தாமரை மலர்ந்ததா மலர்ந்ததா என்று கேட்கிறாங்க. தாமரை இல்லைன்னா இப்ப Tamil Nadu ஏ இல்லைன்ற மாதிரி நிலைமையில இருக்கோம் நம்ம. இத டிஎம்கே அரசு வந்து ஒன்றுமே செய்யவில்லை. இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சியிலேயே இருக்கிறாரா என்னன்னு தெரியலையே. மக்கள் ஆகிய நாங்கள் தான் துன்பப்படுறோம் எங்க பார்த்தாலும். டிஎம்கே ஆட்சியை முதல்ல அப்புறப்படுத்தணும்பா. அப்புறப்படுத்தினாதான் மக்களுக்கே விடியல். இவங்க விடியலே தரல. இது விடியாத ஆட்சி. நல்லா போடுங்க, விடியல் ஆட்சியா இது? விடியல் ஆட்சி யாரு கேட்டு விடியல்னு வச்சாங்க? விடியவே இல்லை. ஆட்சி மாற்றம் எங்களுக்கு கண்டிப்பா தேவைன்னு மக்கள் எல்லாம் குதிச்சிட்டு இருக்காங்க. குடும்ப அரசியலே வேண்டான்னு நாங்க வெறுக்கிறோம். அப்பா, பிள்ளை, மகன், தாத்தா, பேரன் இவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்களை மாத்தி சாமானியம் ஒத்த ஆட்சிக்கு வர முடியாதா? எவ்வளவு பணத்தை கொள்ளடிச்சிருக்காங்க காலங்காலமா. கருணாநிதி ஐயா பீரியட்ல இருந்து இவங்க கொள்ள கொள்ள சம கொள்ள மொத்த இந்தியாவுமே சுருட்டி அவங்க பாக்கெட்ல வச்சிருக்காங்க. யாருக்கு பிடிக்குது இதெல்லாம்? யாருக்குமே பிடிக்கல. இப்ப படிப்பு ஒண்ணுதான், நீட்டு விளக்குன்னு கொண்டு வந்தாங்க. அந்த நீட்டை என்னத்த விளக்க முடிஞ்சது? எல்லா மக்களும் நீட் எழுதுறாங்க. இப்ப என்ன விட்டா கூட நானும் எழுதுவேன் இந்த வயசுல. அதனால நீட்டு இருக்கட்டும், இவங்க வெளியே போட்டோம். அப்பா பிள்ளையும் ஆட்சி செய்யறத பார்த்தாக்கா வைர மோதிரம் 10 12 அவங்களுக்கு போடலாம். அந்த மாதிரி ஆட்சியை தர்றாங்க. மக்களுக்கெல்லாம் யாருக்கும் பிடிக்கலைங்க. அவங்க சன் டிவி, அவங்க டிவி, குடும்ப டிவி, அதுல எல்லாம் அவங்க தங்க பெருமையெல்லாம் அளக்குற மாதிரி போடுறாங்க. மக்கள்லாம் யாரும் முட்டாள் இல்ல. இப்ப நாங்க டிவி பாக்குறதே கிடையாது. இவங்களுடைய குடும்ப ஆட்சி எப்ப ஒழியுதோ அப்பதான் மக்களுக்கு விடிவு. மக்களுக்கு விடியாத ஆட்சியை கொடுத்துட்டு விடியல் அரசாம் பிரமாதமா பேசுறாங்க. என்ன விடியல்? பொல்லாத விடியல். யார் கேட்டது இந்த விடியல் அரசா? இவங்க யார் இந்த டைட்டில வச்சது அவங்களுக்கு?
முதல்ல நாடை திருத்தணும். மக்கள் அப்பதான் சுபிட்சமா வாழ்வாங்க. இத முதல்ல இந்த 2024 தாமரைக்கு ஒரு பொற்கால ஆட்சி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு. மக்கள் எல்லாரும் வந்து நெகட்டிவா பேசினாலும் கடைசியில தாமரைக்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.